கதிருக்காக ராஜி வாங்க போகிற பரிசு, எஸ்கேப் ஆன குமரவேலு, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ குமரவேலு கிட்ட இருந்த அரசியை காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மீனா பக்கத்தில் இருந்த தோசைக்கல்லை எடுத்து குமரவேலோட தலையில் அடிச்சிட்றாங்க. இதனால் மயக்கமான குமரவேலுவோட நிலைமையை பார்த்து ராஜி குமரவேலு இறந்துட்டதா முடிவு பண்ணி அங்கே இருக்கிறவங்க கிட்டேயுமே சொல்லிடுறாங்க. உடனே மீனா பயந்து போய் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதியும் புலம்பி அரசி வாழ்க்கையை பற்றி கவலையில் தவிக்கிறாங்க. அத்தோட இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட செந்திலன் கதிர் கோமதி தங்கியிருக்கிற வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரியுது குமரவேலு சாகலை, உயிர் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ராஜி சொன்ன உடனேயே செந்தில் அண்ட் கதிருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அப்போது எல்லாருமே நிம்மதியான பெருமூச்சை விட்டாங்க. அதுக்கப்புறமா செந்தில் அண்ட் கதிர் வந்ததும் எல்லாத்துக்குமே ஆறுதல் சொல்லிட்டு மயக்கத்தில் இருக்கிற குமரவேலோட முகத்தில் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. மயக்கமான குமரவேலு எழுந்து உட்காந்த நிலையில கதிர் அவனோட சட்டையை பிடிச்சி எதுக்காகடா இங்கே வந்து இப்படி டார்ச்சர் பண்ற அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே குமரவேலு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரும்போது அங்கே இருந்த கதிர் அண்ட் செந்திலை தள்ளி விட்டுட்டு குமரவேலு பார்த்தீங்கன்னா வெளியே ஓடிடுறாரு. குமரவேலுவை பிடிக்கிறதுக்காக செந்தில் அண்ட் கதிர் பின்னாடியே துரத்தி போன நிலையில இவங்களோட கண்ணில் மண்ணை தூர விதமாக குமரவேலு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த செந்தில் மீனாவுக்கு ஆறுதல் சொல்றாரு. அடுத்ததா இந்த பிரச்சனை எப்படியோ முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப குமரவேலு பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி மீனாவோட வயிற்றுல பாலை வாத்துட்டாரு. அடுத்ததா ராஜி அவங்களுடைய ஃபைனல் டான்ஸ் ரவுண்டில் கலந்துக்கிறப்போ கதிரும் அதை பார்க்க போறாரு. ஸோ அந்த வகையில் ராஜி ஆசைப்பட்ட மாதிரியா ரெண்டாவது பரிசை வின் பண்ணி கதிருக்கு பைக்கை கிஃப்டாக கொடுக்க போகிறாங்க. இவங்களுடைய புரிதலும் அன்பையும் பார்த்து கோமதியும் மீனாவும் இந்த ஜோடியை சேர்த்து வைக்கிறதும் சேர்த்து வச்சதுக்கு சந்தோஷமும் பட போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.